பகுதிகளில் குண்டுவெடிப்பு சத்தங்கள் கேட்டதா சொல்லப்படுது. டெஹ்ரான்ல இருந்து தெற்கே சுமார் 225 கிலோமீட்டர் இருக்கும் அந்த தொலைவில் இருக்கக்கூடிய நட்டான்ஸ் அப்படிங்கிற நகரம். இது ஈரான் நாட்டுடைய நடு பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இஸ்ஃபஹான் அப்படிங்கிற மாகாணத்துல இருக்குது இந்த நட்டான்ஸ்ங்கிற நகரம். இங்க அமைஞ்சிருக்கிற மிக முக்கிய அணுசக்தி நிலையத்துல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறதா ஈரான் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது சர்வதேச அணுசக்தி நிறுவனமான IAEA, சர்வதேச அணுசக்தி முகமை அப்படின்னு சொல்றோம், அதுவும் இதை உறுதிப்படுத்தி இருக்கு. முக்கியமா இந்த தளத்துல நடந்த தாக்குதலுக்கு அப்புறம் எந்தவித கதிர்வீச்சு அளவு அதிகரிப்பும் இல்லை அப்படின்னுமே தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த தாக்குதல்ல இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையுடைய தளபதி ஹுசைன் சலாமி, தலைமை அதிகாரி முகமது பாகேரி, இது போல பல உயர்மட்ட ராணுவ அதிகாரிகள், அதே போல சயின்டிஸ்ட் இவங்கெல்லாமும் கொல்லப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இவங்கெல்லாம் வெறும் ராணுவ உயரதிகாரிகள் மட்டும் கிடையாது, பிராந்திய செல்வாக்கு முயற்சிகள்ல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவங்க அப்படின்னுமே சொல்லப்படுது.